பழம்பெரும் நடிகர் எஸ் எஸ் சந்திரனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய நகைச்சுவை நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் அரசியல்வாதி என பல முகம் கொண்டவர்தான் இந்த எஸ் எஸ் சந்திரன் அவர்கள். இந்திய நாடாளுமன்றத்தின் மேலவையான ராஜ்யசபாவில் தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். தனது பதினைந்தாம் வயதில் நடிக்க ஆரம்பித்து இவர் எழுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். முதலில் தமிழகத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் பின்னர் இலங்கையிலும் அரங்கேற்றப்பட்ட நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். மேலும் அவரது பிரபு அதாவது மிகவும் பிரபலமான படங்களில் சகாதேவன் மகாதேவன், தங்கமணி ரங்கமணி, பாடி பாடி சொல்வதை தட்டாதே மற்றும் கதைநாயகன், அத்தோடு இவர் நான்கு படங்களையும் தயாரித்திருக்கிறார். நடிகர் எஸ் எஸ் சந்திரன் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் தமிழ் திரைப்படத்துறையிலும் ஒரு முக்கியமான பொறுப்பிலும் பணியாற்றியிருக்கிறார். நடித்த படங்கள் எல்லாமே வித்தியாசமான நடிப்பையும் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இப்படிப்பட்ட நிலையில் நடிகர் எஸ் எஸ் சந்திரன் மகன் நடித்த ஒரு முறை சொல்லிவிடு என்ற திரைப்படத்தில் தான் நடிகர் எஸ் எஸ் சந்திரன் இறுதியாக நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிப்பு திறமை தாண்டி இவர் ஒரு அரசியல்வாதியாகவும் பேச்சாளராகவும் விளங்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு சில திரைப்படங்களுக்கு டப்பிங் வாய்ஸும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் மரணமடைந்திருக்கிறார். மாரடைப்பு காரணமாக அவர் இறந்தாலும் அவருடைய புகழ் இன்றுமே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட. இவ்வாறு இருக்கையில் இவருடைய மகன் புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். அதை பார்த்த இணையதளவாசிகள் எஸ் எஸ் சந்திரனுடைய மகனா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.